நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வெள்ளை நல்ல தாமரையில் வீற்றிருக்கும் மணியே, அதிபதியே, வெள்ளை நல்ல தாமரையில் வீற்றிருக்கும் மணியே, அதிபதியே, எனக்கு அருள் புரிய, ஆத்தா அருள் புரிய வேணும் அம்மா, ஆத்தா சரஸ்வதியே.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ மத்தளம் பாறை சீமையிலே எங்க முத்தாரம்மா, அழகு முத்தாரம்மா, அவ மேட்டு தெருவில் அமர்ந்தவளா அம்மா முத்தாரம்மா.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஆடே.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ சக்தி உள்ள மாறி வார சப்ப மேல சந்திரன போல, என் சக்தி உள்ள மாறி வார சப்பரத்து மேல, அது சந்திரன போல, அவ சரீரத்துல மின்னலோ ஜரிகப்பட்டு சேல.
நன்னே நானே நானே நன்னே நானே.
எம்ம கொட்டு சத்தம், ஆத்தா கொட்டு சத்தம், ஆத்தா கொட்டு சத்தம், குலவ கேட்டு கோயில். என்ன கொட்டு சத்தம், குலவ கேட்டு கோயில விட்டு வருவா. நம்ம குறைகளை தான் அறிவா. அவளை கும்பிட்டவர்களுக்கு கோடி சுகம் தருவா.
நன்னே நானே நன்னே
என்ன பார்ப்புகழும் சீமையது பாண்டிய வளநாடு. ஓடுது வைகை ஆறு. என்ன பார்ப்புகழும் சீமையது பாண்டிய வளநாடு. அங்க ஓடுது வைகை ஆறு. என் முத்தாரம்மா, ஆத்தா முத்தாரம்மா, கதப்பட்டிக்கிறேன் சங்கிலி பூதத்தான் பேரு.
நானே நானே நானே.
இந்த பூமி பாரம் தீர்க்க வந்தாள் பொண்ணு முப்பிடாதி, எங்க புகழ் விளங்கும் தேவி. இந்த பூமி பாரம் தீர்க்க வந்தாள் பொண்ணு முப்பிடாதி, எங்க புகழ் விளங்கும் தேவி. இந்த பூமகளின் ஆத்தா பூமகளின் வாசலில தேடி கும்மிகள் அடிப்போம். ஆடு. ஏ அம்மா வாரா, அம்மா வாரா, பூம்பல்லாக்கு மேல, நல்ல சந்திரன் போல, இந்த பூமி புகழும் முத்தாரம்மைக்கு போடுங்க அம்மா குலவ.
நானே நானே. நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ சங்கு சத்தம் காதில் கேட்டு சன்னதி விட்டுமே வருவா. நம்ம சங்கடங்க அறிவா. இவ சங்கு சத்தம் காதில் கேட்டு சன்னதி விட்டுமே வருவா. சங்கடங்க அறிவா. இவ சாஷ்டாங்கம் செய்தவர்க்கு சகல சுகமும் தருவா.
நானே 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 நன்னே நானே நன்னே நானே.
ஏ அம்மா வார அம்மா வார செல்ல ரதம் மேல நல்ல சிவந்த சந்திரன் போல. ஏ அம்மா வார அம்மா வார செல்ல ரதம் மேல நல்ல சிவந்த சந்திரன் போல. இந்த தரணி புகழும் முத்தாரம்மைக்கு போடுங்க முதல்ல.
நன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னே நானே நன்னே நானே.
ஏ நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே தன தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அவர்களுக்கு அடுத்தபடியாக அம்பாசமுத்திரம் நகரை சார்ந்த துர்காதேவி கலைக்குழு பி தேவி பாலா MA அவர்கள் கிராமிய கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி 10 நிமிடத்தில்.
நன்றி நன்றி நன்றி.
அதனைத் தொடர்ந்து அதாவது கலைஞர்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்கணும், எல்லாருக்கும் நிகழ்ச்சி கொடுக்கணும், எல்லாத்துக்கும். அதனால தான் நேரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாரும் ரொம்ப தூரம் போக வேண்டிய ஆட்கள் தான். அதனால யாரும் கோவப்படாதீங்க. கோவப்படாம டக்கு டக்குன்னு வந்து.